விஜயகாந்துக்கு இவர் வரல, ஆனால் வெற்றி துரைசாமிக்கு எப்படி வராமல் இருப்பார், கண்டிப்பாக வருவாரே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி அவர் வந்து அதை கேட்குறப்ப எனக்கும் ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா இப்போ விஜயகாந்த் இறந்தப்போ அஜித் வந்து ஒரு இரங்கல் அறிக்கை கூட கொடுக்கல அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்தது. அப்போ அவ்வளோ தூரம் வந்தவர் இங்கே சென்னையில் தானே இருந்திருக்கிறாரு. இந்த கேப்லையாவது போய் விஜயகாந்த் வீட்டுக்கு போய் ஒரு அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்கலாம். ஏன் அஜித்தை வந்து லட்சக்கணக்கான ரசிகர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க, ஆனால் அவர் ஒன்று அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் வந்து செலக்டிவாக சில விஷயங்களை பண்ணுறாரு, அது வந்து நல்லா இல்லை அப்படிலாம் வந்து வெளியில் அஜித்தை பார்த்து தான் நடிகர் ஜெய் இருக்கார் இல்லையா, அவரு ஒரு கட்டத்தில் முடிவு பண்ணார். என்னன்னா நாமளும் நம்ம படத்தோட ப்ரொமோஷன்லாம் போகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி 2-3 ப்ரொமோஷனுக்கு வரவே இல்லை, ப்ரெஸ் மீட்டுக்கெலாம் வரல. அப்போ வந்து ஒரு மூத்த தயாரிப்பாளர் வந்து ஜெய் படத்தோட ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு என்ன பண்ணார்னா ஜெய்யை பயங்கரமாக திட்டினார். அஜித் எங்கே இருக்காரு, நீங்கள் எங்கே இருக்கீங்க, அவ்வளோ கோடிகள் செலவு பண்ணி ஒரு ப்ரொடியூசரு படம் எடுக்கிறாரு, நீங்கள் வந்து நான் ப்ரொமோஷனுக்கெலாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பர்சனல் ப்ரொமோஷனை மட்டும் அப்பப்போ சோஷியல் மீடியாவில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, அது நியாயம் கிடையாது இல்லையா? ப்ரொமோஷன் பண்ணக்கூடாதுன்னா எதையுமே நீங்கள் பண்ணக்கூடாது.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காரு பார்த்தீங்கன்னா valaipechu sakthivel. இவரை அரிதாக தான் இன்டர்வியூவில் பார்க்க முடியும், இப்போ பார்க்குறோம். அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். வணக்கம். வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம் அண்ணா. வணக்கம். முதல் முறையாக சேனலுக்கு வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சி. சொல்லுங்கள்.
நீங்களும் இன்டர்வியூலாம் தரீங்களா? இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறோம். உங்கள் குறிப்பாக நம்ம அப்படியே இன்டர்வியூ போயிடலாம். அஜித் அவர்கள் குறித்து தான் இப்போ இந்த 2 நாளாக சமூக வலைதளத்தில் நல்லதும் போகுது கெட்டதும் போகுதுங்கிற மாதிரி போயிட்டுருக்கு.
ஆமாம்,
ஏன்னா குறிப்பாக ஏன் கேப்டன் விஜயகாந்த் அவர் இறப்புக்கு வராத ஒரு நபர் எதற்காக அந்த சைதை துரைசாமி அவருடைய மகன் வெற்றி துரைசாமி இறந்ததற்கு வந்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதை தாண்டி அஜித் இப்படிப்பட்டவரா அப்படிங்கிற பல கோணங்களில் போயிட்டுருக்கு. இதெல்லாம் பார்க்குறீங்களா?
பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆக்சுவலி அந்த வெற்றி துரைசாமி இறந்தார் இல்லையா, அப்போவே எனக்கு தோணுச்சு அஜித் இதுக்கு வருவாரா மாட்டாரா அப்படின்னு. ஏன்னா வெற்றி துரைசாமி வந்து அஜித்துக்கு பல ஆண்டுகள் வந்து நெருங்கிய நண்பராக இருக்கார். சொல்லப்போனால் வெற்றி துரைசாமி சினிமாவுக்கெல்லாம் வரணும்னு முடிவு பண்ணப்போ நிறைய ஆலோசனைகளை கொடுத்தது அஜித் தான். அந்த அளவுக்கு வந்து நெருங்கிய ஃப்ரெண்டாக இருந்தார். ஃபேமிலியாகவே வந்து அடிக்கடி மீட் பண்ணி பேசிப்பாங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ அஜித் வந்து பைக் ரேஸ்லாம் போகிறார் இல்லையா, அந்த டீமில் வெற்றி துரைசாமி மிக முக்கியமான ஆள்.
அப்போ அஜித் ரொம்ப நெருக்கமான நபர்.
ஆமாம், கண்டிப்பாக. அதனால் வந்து விஜயகாந்துக்கு இவர் வரல, ஆனால் வெற்றி துரைசாமிக்கு எப்படி வராமல் இருப்பார், கண்டிப்பாக வருவாரே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி அவர் வந்து அவருடைய வெற்றி துரைசாமி பாடி அங்கேருந்து இன்னைக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், சாயங்காலம் அன்னைக்கு காலையிலே ஒரு வந்து அதிகாலையிலே வந்து அஜித் வந்து அவருடைய வீட்டுக்கு போயிட்டார்.
அவர் அப்போ சென்னையிலேருந்து தான் வந்தாரா இல்லை வெளிநாடுகள்லேருந்து பயணம் செஞ்சு?
இல்லை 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 இல்லை, சென்னையில் தான் இருந்தார். ஆக்சுவலாக விடாமுயற்சி ஷூட்டிங் அங்கே அஜர்பைஜானில் கன்டினியூ பண்ண முடியலை. உடனே அவர் துபாயில் இருந்தார். துபாயில் இருந்தவர் அங்கே லொக்கேஷன் பார்க்குறதுக்கு வந்து டிலே ஆகிட்டே இருந்தனால சரி அங்கே எப்படி தனியாக இருந்துக்கிட்டே இருக்கிறது, பயங்கரமாக போர் அடிக்கும் என்னதான் இருந்தாலும். உடனே அவர் சென்னைக்கு வந்துட்டார் போல் இருக்குது. இங்கே இருந்தவர் டக்குன்னு இந்த மாதிரி ஃப்ரெண்டு வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து இப்படி ஆனோம்னா டக்குன்னு அவர் கிளம்பி வந்துட்டார். ஷாலினி அன்னைக்கு ஃபுல்லாகவே அவங்க சைதை துரைசாமி வீட்டில் தான் இருந்திருக்கிறாங்க.
ஓ, ஒரு நாள் முழுக்க அவங்க அங்கே தான் இருந்திருக்காங்க.
அங்கே தான் இருந்திருக்கிறாங்க.
இப்போ இதில் என்ன கேள்வினா, அஜித் அவருடைய நண்பர் அப்படிங்கிற ஒரு முறையில் அவருக்கு தன்னுடைய இறுதி அஞ்சலியை செலுத்தினார்னா அது கண்டிப்பாக அஜித் சாரை பெரிதாக வேறு இடங்களை பார்க்க முடியாது.
ம்
இருப்பினும் தனிப்பட்ட வாழ்வு தன்னுடைய ஃப்ரெண்டுக்காக போன அவர் திரைத்துறையில் முக்கிய பங்காற்றிய கேப்டன் விஜயகாந்துக்கு ஏன் வரலை? அப்போ இவ்வளோ நாள் சென்னையில் தான் இருந்தார், ஒரு எட்டு போய் பார்க்கலையா?
ம்
அஜித்துக்கு அப்படி என்ன கோபம் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் போயிட்டு இருக்கேன்னா இதை எப்படி?
உண்மையிலே வந்து அதை கேட்குறப்ப எனக்கும் ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா இப்போ விஜயகாந்த் இறந்தப்போ அஜித் வந்து ஒரு இரங்கல் அறிக்கை கூட கொடுக்கல அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்தது. இல்லை இல்லை அவர் வந்து ஃபோனில் பேசிட்டார் விஜயகாந்த் ஃபேமிலிக்கிட்ட அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலான்னா ஃபோனில் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாரு, ஆனால் வந்து பிரேமலதா மேடத்துக்கிட்ட அவர் வந்து பேசலாம் செய்யலை, அதை ரீச் பண்ண முடியலை. அதே சமயம் என்னென்னா அவர் வந்து சென்னைக்கு வர்ற மாதிரி இருக்குது, அப்போ எப்போ வந்து இவங்களை வந்து பார்க்கலாம், ஐ மீன் விஜயகாந்த் வீட்டுக்கு எப்போ வரலாம் அப்படிலாம் வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. அப்போ அவ்வளோ தூரம் வந்தவர் இங்கே சென்னையில் தானே இருந்திருக்கிறாரு, இந்த கேப்லையாவது போய் விஜயகாந்த் வீட்டுக்கு போய் ஒரு அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்கலாம். ஏன் அவர் வரலன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இப்போ அஜித் வந்து நடித்த சமயத்தில் நடிகர் சங்க தலைவராக இருந்து வந்து விஜயகாந்த் தான். அவருக்கும் வந்து நிறைய படம் சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். விஜயகாந்த் வந்து அதை கண்டிப்பாக தீர்த்து வச்சிருப்பார். ரெண்டாவது திரையுலகத்தில் ஒரு முக்கியமான ஆள் வேறு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இறப்புக்கு வந்து இவர் வரலங்கிறதே வந்து எல்லாருமே வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. சரி, அந்த விமர்சனத்துக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இங்கே சென்னையில் இருந்தப்போது அவங்க வீட்டில் போய் பார்த்துருக்கலாம், அப்பவும் பார்க்கலாம், அஞ்சலி செலுத்தவும் இல்லை. இவர் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொன்ன உடனே கிளம்பி போயிட்டார். அது எப்படி பார்க்குறாங்கன்னா, அஜித்தை வந்து லட்சக்கணக்கான ரசிகர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க, ஆனால் அவர் ஒன்று அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் வந்து செலக்டிவாக சில விஷயங்களை பண்ணுறாரு, அது வந்து நல்லா இல்லை அப்படிலாம் வந்து வெளியில் பயங்கரமாக விமர்சனம் வைக்கிறாங்க. ஏன்னா அவருக்கு வந்து முதல் வாய்ப்பு அமைகிறதுக்கு காரணமாக இருந்தவர் எஸ்பி பாலசுப்ரமணியம். அவரோட இறப்புக்கும் அவர் வரலை. அது வழக்கம் போல் என்ன சொன்னாங்களோ, அவர் ஃபோனில் இரங்கல் தெரிவிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியாது.
ஆனால் இப்போ இந்த நேரத்தில் ஒரு கேள்வி, அஜித் அவர்கள் குறித்து வரும்பொழுதெல்லாம் விளம்பரத்தை விரும்பாதவர் அஜித், அதனால் விலகி இருக்கிறார் மீடியாக்கள்ல இருந்து அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ம் ம் ம்
ஆனால் அவருடைய சார்ந்த புகைப்படங்கள் அதே மீடியாவில் வெளி வருது, எப்படின்னு தெரியலங்கிற ஒரு குழப்பம் வருது.
ம் ம்
இப்போ சினிமா துறையோடு பயணிக்கிறாரு, ஆனால் சினிமா துறையில் இருக்க நபர்களை தள்ளி வச்சிருக்காரு. இந்த கேரக்டரை எப்படி நான் பார்க்குறது?
ஆமாம், அதுதான். இது என்னன்னா, நீங்கள் ஒரு சமூகத்தோட எப்படி வந்து ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது அவர் முடிவு பண்ணுவார், என்னை சுற்றி இருக்கிறவங்க யாரெல்லாம் இருந்துக்கணும், யாரெல்லாம் வேணாம், எதை எதை நான் ஆக்சஸ் பண்ணணும்னு விரும்புகிறேனோ அதை மட்டும் நான் ஆக்சஸ் பண்ணிக்கிறேன், அந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கிறார்.
இப்போ அது நமக்கு வேணுங்கும் போது எடுத்துக்கிட்டு வேணாங்கும் போது தள்ளி வைக்கிற மாதிரி தானே இது.
அதனால தான் வந்து பொதுவெளியில் அஜித் மீதான விமர்சனங்கள், அவருக்கு எதிரான விமர்சனங்கள் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ சமீப நாட்களில் அதிகமான மாதிரி ஒரு தோற்றம் வருது இல்லை, அதற்கு காரணம் என்ன?
அது காரணம் என்னன்னா, விஜயகாந்த் இறந்து போனார் இல்லையா, அவருக்கு அஞ்சலி செலுத்தாததான் வந்து மிகப்பெரிய விமர்சனமாக அஜித்துக்கு எதிராக மாறிச்சு. ஏன்னா நடிகர் சங்கத்தை வந்து கடன்லேருந்து மீட்டு கொடுத்த ஒரு மனுஷன் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான நடிகர் அவர். அவருடைய இறப்புக்கு அட்லீஸ்ட் ஒரு ட்விட்டரில் ஒரு இரங்கல் செய்தியாவது தெரிவிச்சிருக்கலாமே. அப்படி என்ன வந்து உங்களுக்கு வந்து அவர் மேலே கோபம் அப்படிலாம் சொன்னாங்க. இன்னொரு என்னென்னு சொன்னாங்கன்னா, அந்த பாலா படத்தில் இவர் கமிட் ஆயிருந்தார் இல்லையா அஜித்து. அப்போ பாலாவுக்கும் அஜித்துக்கும் பிரச்சனை வந்தப்போ விஜயகாந்த் வந்து அந்த விஷயத்தில் உதவி செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே தெரியல. ஏன்னா அஜித் வந்து நடிகர் சங்கத்தில் போய் விஜயகாந்த்கிட்ட போய் கேட்டிருந்தா கண்டிப்பாக அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிருப்பார். ஏன்னா அவர் வந்து எல்லா பிரச்சனைக்கும் வந்து தீர்வு கொடுக்குற ஒரு ஆளாக தான் இருந்தார். அப்படி இப்போ இருக்கும்போது அஜித்துக்கு மட்டும் எப்படி வந்து ஒரு உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லியிருப்பார்?
இப்போ அஜித் வந்து திரைப்படத்தில் தவிர்த்து அரசியலில் பெரிதாக ஈடுபடுறதில்ல, அரசியல் குறித்து பேசுறதில்ல. ஆனால் நீங்கள் ஒரு சில இடங்களை பார்த்துருக்கலாம், ஜெயலலிதா அம்மையார் இருந்த பொழுது 2 நாள் பயணித்து வந்து தன்னுடைய பல்கேரியாவிலேருந்து நினைக்கிறேன் வந்த ஒரு 16 மணி நேரம் கிட்டத்தட்ட ஃப்ளைட்லேயே வந்ததா சில தகவல்லாம்.
எங்கேருந்தோ ஒரு நாட்டிலேருந்து கிளம்பி வந்தார் மெனக்கிட்டு.
ஆனால் ஜெயலலிதாவிற்காக வந்தவர் விஜயகாந்திற்காக வரலைங்கும் பொழுது ஒருவேளை தன்னுடைய ஒரு குருவாக பார்த்த அல்லது ஒரு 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 நலம் விரும்பியாக பார்த்த ஜெயலலிதாவிற்கு எதிராக விஜயகாந்த் மாறியதன் கோபம் அஜித்துக்குள்ளே இருக்கா?
வரலை. இல்லை, அப்படி பார்த்தா நீங்கள் வந்து எஸ்பிபிக்கு வந்திருக்கணும் இல்லையா? இல்லையா?
முதல் வாய்ப்பு
நீங்கள் எல்லாத்துக்கும் உங்களால் வர முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, உங்களுடைய எவ்வளவோ புகைப்படங்கள் உங்களை பற்றி வந்து நீங்கள் வந்து ஐஐடிக்குள்ள ட்ரோன் விடுற புகைப்படம், நீங்கள் கார் ரேஸு போகிறது, அப்புறம் எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து வந்து பைக்கில் ரேஸ் ஓட்ட போகிறீங்க, இந்த மாதிரி மேப்பெல்லாம் போட்டு உங்களை பற்றி செய்திகள்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க இல்லையா? அடுத்தடுத்து நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது ஒரு திரையுலகத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, இன்னமும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ திரையுலகத்தில் யாராவது முக்கியமானவங்க இறந்து போனாங்கன்னா அதில் ஒரு 2 வரி அஞ்சலியை வந்து உங்களுடைய பிஆர்ஓ சுரேஷ் சந்திரா மூலமாக ட்விட்டரில் ஷேர் பண்ணுறதுல அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது எல்லாரும் கேட்பாங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை உங்களை ஃபாலோ பண்ணுறவங்களும் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கி வந்து நம்ம கூட பிறந்தவங்க இல்லைன்னா நெருங்கிய சொந்தம் இல்லைன்னா தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னு வச்சோம், வர முடியலன்னா அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணி பேசுவோம், இல்லைன்னா ஒரு ட்விட்டரில் போடுவோம். இப்போ அதுதான் வந்து ஃபார்முலாவே இருக்குது. என்கேஸ் வர முடியல ட்விட்டர்னா அந்த சமூகத்துக்கு எல்லோரும் நம்ம வந்து அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிடுவோம் அப்படிங்கிறதுக்காகவே ட்விட்டர் வந்து எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்க வேண்டியதுதானே. ஆனால் அதே சோஷியல் மீடியாவில் அவர் வந்து சினிமா தவிர்த்து வெளியில் மற்ற விஷயங்கள் பண்ணுறாரு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கரெக்டாக ஏதோ ஒரு வகையில் வந்துடுது. அது வந்து லீக் ஆகுதா இல்லை இவங்களே வந்து ஃபேக் அக்கௌண்ட் வச்சு அதை பப்ளிசிட்டி பண்ணுறாங்களானே நமக்கு ஒரு டவுட்டாக இருக்குது.
ஃபேக் அக்கௌண்ட் இருந்தாலும் எப்படி அவங்களுக்கு கிடைக்கும்?
இல்லை ஃபேக்குன்னு சொல்ல வரல, நான் என்ன சொல்கிறேன்னா அவங்க தனியாக அவங்க தரப்புலேருந்து ஏதோ 2-3 அக்கௌண்ட் வந்து வச்சு அது வெளியில் வருதா என்னன்னு தெரியலை.
அவங்க தரப்புலேருந்தே வெளிவருதா?
ஏன்னா இவர் எங்கே போனாலும் இவர் இந்த சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய நியூஸ் வந்து கரெக்டாக அந்த டைமில் ஏதாவது ஒரு வகையில் வெளியில் வந்துடுது.
அப்போ விளம்பரத்தை விரும்பாத அஜித் ஏதோ ஒரு வகையில் விளம்பரத்தை விரும்புகிறார், அப்படி தானே எடுத்துக்க முடியும்.
நீங்கள் ஒரு முடிவுக்கு வரணும் சார். ஒன்று, நீங்கள் பப்ளிசிட்டியே விரும்பலை அப்படின்னா உங்களை பற்றி எந்த பப்ளிசிட்டியும் வரக்கூடாது, அது எதுவாக இருந்தாலும் சரி.
கண்டிப்பாக.
ஒன்று இல்லை உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா அப்போ நீங்கள் எல்லாத்துலேயும் கலந்துக்குங்க,
ஆனால் சினிமா துறையில இருந்துட்டு ஒரு படம் பண்ணும் பொழுது அதை அப்படி தவிர்க்கிற முடியுமான?
தவிர்க்கக்கூடாது. அஜித்தை பார்த்து தான் நடிகர் ஜெய் இருக்கார் இல்லையா, அவரு ஒரு கட்டத்தில் முடிவு பண்ணார். என்னென்னா நாமளும் நம்ம படத்தோட ப்ரொமோஷன்லாம் போகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி 2-3 ப்ரொமோஷனுக்கு வரவே இல்லை.
அஜித் நினச்சாரு ஓகே, அவர் வந்து பல சாதனை பண்ணிட்டாரு.
நிஜமாக ப்ரெஸ் மீட்டுக்கெலாம் வரல. அப்போ வந்து ஒரு மூத்த தயாரிப்பாளர் வந்து ஜெய் படத்தோட ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு என்ன பண்ணார்னா, ஜெய்யை பயங்கரமாக திட்டினார். அஜித் எங்கே இருக்கார், நீங்கள் எங்கே இருக்கீங்க, நீங்கள் இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க, அதுக்குள்ளே நான் அஜித் ஃபார்முலா வந்து ஃபாலோ பண்ண போகிறேன்னு பண்ணுறீங்களா, இதெல்லாம் பண்ணக்கூடாது தம்பி அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து ஜெய் நடித்து 2-3 படம் ரிலீஸ் ஆகி சரியாக ஓடலை. அப்புறமா பார்த்தாரு இது சரி வராதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் ப்ரெஸ் மீட்டுக்கு வர ஆரம்பிச்சார். இது என்னென்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களை பார்த்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அது வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னா தப்பாக இருக்குது.
இப்போ அஜித் சாரை வந்து சினிமாவில் பார்த்து ரசிகர்களாக பலர் ஃபாலோ பண்ணுறாங்க. இருப்பினும் அவர் ஏதோ ஒரு தவறுகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை விமர்சிக்கிற அளவுக்கு ரசிகர்கள் வந்துட்டாங்களா இப்போ?
ஆமாம், அஜித் ரசிகர்களே வந்து இந்த விஜயகாந்த் விஷயத்தில் அஜித் நானே ஆச்சரியப்பட்டது தான். மற்ற ஹீரோக்களோட ரசிகர்களை விட அஜித் ரசிகர்களை தான் வந்து ரொம்ப விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. என்ன தலை நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, தயவுசெய்து நீங்கள் இதுக்கு வந்துருங்க, ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய மனுஷன், அதுக்கு கூட நீங்கள் வரமாட்டீங்களா, இல்லாட்டில் ஒரு அறிக்கை கூட வரமாட்டீங்களா, ஒரு இரங்கல் அறிக்கை, என்ன இப்படி பண்ணுறீங்க, நான் ஒரு தலை ரசிகராக இருக்குது, நான் வெக்கப்படுறேன், இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க.
இப்போ அவரோட தனிப்பட்ட கேரக்டர் அப்படின்னு அவர் பிரித்து பார்க்குறது சமுதாயத்தில் அவர் மீது இருக்க நல்ல பெயரை ஏதோ ஒரு வகையில் கெடுத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் அஜித் சாருக்கு தெரியுதா தெரியலையா?
இல்லை, அவருக்கு தெரியுது, ஆனால் அதை வந்து அதை கடந்து போகிறார். நான் ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன், அது எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் என்ன வேணாலும் விமர்சனம் வைங்க,
ஆனால் அவர் படத்தை பார்க்குறதும் அவரை கொண்டாடுறதும் அவரை பின்பற்றுறதும் இந்த மக்கள் தானே. அவர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை இப்போ அவர் ஒரு தவறான ஒரு முன் எடுக்கிறார், கையில் எடுக்கிறாருன்னா அதை தானே அவர் ரசிகர்களும் பின்பற்றுவாங்க.
உண்மைதான். ஆனால் அவர் வந்து ஏற்கனவே டிஸ்கிளைம் பண்ணார் இல்லையா, நீங்கள் வந்து படமாக படமாக பாருங்கள், என்ன எந்த வகையிலையும் ஃபாலோ பண்ணாதீங்க, ரசிகர் மன்றம்லாம் வேணான்னு அவர் கலைச்சிட்டாரு. உங்கள் வேலையை பாருங்கள், உங்களை பார்த்துங்க, உங்கள் உடம்பை பார்த்துங்க, உங்கள் ஃபேமிலியை பார்த்துக்குங்க, நீங்கள் நல்லா இருங்க, அது போதும் ஏற்கனவே சொல்லிட்டாரு. ஆனால் ரசிகர்கள் அந்த மனநிலையிலேருந்து மாற மாட்டேங்கிறாங்க.
என்ன இருந்தாலும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நமக்கு பிடித்த ஹீரோ அப்படின்னா அவங்க கண் அசைச்சா கூட என்ன இருக்கும் அப்படிங்கிற பார்த்துற தமிழ் சமூகமாக தான் இங்கே இருக்குது.
அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் என்னதான் வந்து ரசிகர்களுக்கு அட்வைஸ் பண்ணாலும் அவங்க வந்து மாற விரும்பலை, இல்லை மாற அவங்களுக்கு தோணலை. அப்போ முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை நீங்கள் உங்களுடைய நடவடிக்கைகள் மூலமாக வந்து கொடுக்க நினைக்கிறீங்களோ அது கொடுக்கணுமா இல்லையா?
ரசிகர்கள் மன்றம் வேணான்னு சொன்னாலும் கட் அவுட் வைக்கிறாங்க, பால் அபிஷேகம் பண்ணுறாங்க, எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு, அதை பார்க்க தான் செய்கிறாரு.
வைக்கிறாங்க. ஆமாம், இன்னைக்கும் ஒரு புது படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுதுன்னா நைட்டு 12 மணிக்கே வந்து போஸ்டர்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த அளவுக்கு உங்களை வந்து நேசிக்கிறாங்க. அந்த ரசிகர்களுக்கு வந்து நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க? அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
கண் விழித்து கண்மூடித்தனமாக நேசிக்கிற அந்த ரசிகர்களுக்கு அட்லீஸ்ட் நல்ல விஷயங்களை சொல்லித்தர வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்குது.
கண்டிப்பாக இருக்குங்க. ஆ.
அதை தவற விடும்போது தான் அப்படி விமர்சனத்துக்கு உள்ளாராங்க. ஆனால் இந்த விஷயத்தில் அஜித் சாராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ரசிகர்கள் அப்படிங்கிறதுங்க இப்போ பொதுவான சிந்தனையில் யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. இல்லை, அது எல்லாரும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அஜித் ரசிகர்களே சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் தலைமையில் என்னங்க தப்பு இருக்குது? அவர் வந்து அவர் நடிக்கிறாரு, அவர் சம்பாதிக்கிறாரு, அவர் லைஃபு, அவர் ஃபேமிலி, என்ன அவர் வந்து அப்படியே ட்ராவல் போகிறதுன்னு அவர் வந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழ்றாரு.
சம்பாதிக்கிறாரு,
இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற இது வந்து ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறது வந்து ஒரு சுயநலமான வாழ்க்கையை வாழ்றாருன்னு தான் அர்த்தம். நீங்கள் வந்து ஒரு பேங்க்கில் வேலை பார்க்குறீங்க, இல்லைன்னா வேறு ஒரு அரசாங்க அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்கன்னா காலையில் 9 to சாயங்காலம் 5 மணிக்கு போய்ட்டு நீங்கள் பாட்டில் வீட்டில் போய் உட்காந்துக்கலாம், யாரும் உங்களை கேட்க மாட்டாங்க. நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வாழ்ந்துக்கலாம். ஆனால் சினிமாவும் அரசியலும் பொது வாழ்க்கை தான்.
பின்னி பிணைந்த ஒன்று தான்.
உங்களை வந்து நிறைய லட்சக்கணக்கான ரசிகர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்களோ உங்கள்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு நினைக்கிற ரசிகர்கள், அப்போ ஒரு ஒரு ஊரில் வந்து ஒரு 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 பிரபலமான ஒரு ஆள், இல்லைன்னா ஒரு எல்லாம் நல்லது செஞ்ச ஒரு ஆள், எல்லாருக்கும் அவருடைய துக்கத்துக்கு வந்து போகணும்னு அவர் நினச்சி அந்த அந்த ரசிகர் நினச்சிருந்தா கூட, இல்லையா தலை தான் இவரோட இதுக்கே போகலையே, நம்ம எதுக்கு இந்த ஊரில் உள்ளவருக்கு இதுக்கு போகணும், அது ஒரு கட்டாயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு டோனை வந்து அவர் வந்து ரசிகர்களுக்கு வந்து கற்பிதம் செய்கிறார்.
ஆனால் அங்கேருந்து ஆரம்பிச்சது கேப்டன் அவர்கள் இறப்புக்கு வராமல் நியூ இயர் பார்ட்டியில் அவர் டான்ஸ் ஆடிட்டு இருந்த வீடியோ வைரல் ஆட ஆரம்பிச்சது. இந்த 1.5 மாதங்களாக அஜித் சார் குறித்து ஒன்றி அந்த தவறான விஷயங்கள்னு சொல்ல முடியாது, அவர் பண்ணுறது விமர்சனத்துக்கு உள்ளாகிட்டு இருக்கு.
அதுதான் அவர் என்னன்னா எந்த விமர்சனத்தையும் அவர் காது கொடுத்து கேட்க விரும்பவே இல்லை.
வாங்கலை,
அவர் வந்து அப்படி ஜஸ்ட் லைக் தட்டாக கடந்து போய்கிட்டே இருக்கிறார். நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்கிங்க, எனக்குன்னு ஒரு உலகம் இருக்குது, அந்த உலகத்தில் நான் வாழ்ந்துக்கிறேன். ஆமாம், உங்கள் உலகத்துக்கு நான் அப்பப்போ நடித்து ஒரு படம் கொடுப்பேன், ஓகேங்களா? நீங்கள் ஓட வச்சா அந்த படம் ஓடும், ஓடலாம் எனக்கு என்ன நஷ்டம், ப்ரொடியூசர் தான் நஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறாரு என்னவோ.
ப்ரொடியூசர் தான் நஷ்டப்படுறேன்னா அவர் பாவம் இல்லையா? மேபி அஜித் புரியுது, ஒரு
இல்லை கேட்குறேன், நீங்கள் அவ்வளோ கோடிகள் செலவு பண்ணி ஒரு ப்ரொடியூசரு படம் எடுக்கிறாரு, நீங்கள் வந்து நான் ப்ரொமோஷனுக்கெலாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பர்சனல் ப்ரொமோஷனை மட்டும் அப்பப்போ சோஷியல் மீடியாவில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? அது நியாயம் கிடையாது இல்லையா? ப்ரொமோஷன் பண்ணக்கூடாதுன்னா எதையுமே நீங்கள் பண்ணக்கூடாது இல்லையா?
விலகி மொத்தமாக இருக்கணும், அப்போ தான் அதை ஏற்றுக்க முடியுங்கும் போது
அதான் சொல்ல, ஏங்க மற்ற இண்டஸ்ட்ரிலாம் பாருங்கள், தெலுங்கு இண்டஸ்ட்ரி பாருங்கள், கன்னட இண்டஸ்ட்ரி பாருங்கள், ஹிந்தி இண்டஸ்ட்ரி பாருங்கள், பெரிய பெரிய நடிகர்கள் அஜித்தை தாண்டி பாப்புலரான நடிகர்கள்லாம் வந்து ப்ரொமோஷனுக்கு பல ஊர்களுக்கு போயிட்டு வர்றாங்க.
ஷாருக் கான்லாம் தன்னோட படத்துக்கு ஒட்டுமொத்தமாக வந்து இங்கே தென்னை
ஆமாம், சென்னையெல்லாம் வந்து அவங்களாம் ஸ்டேஜில் ஏறி டான்ஸ் ஆடுறாங்க. ரசிகர்களை வந்து எந்த அளவுக்கு வந்து என்டர்டெயின் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு என்டர்டெயின் பண்ணுவாங்க. அந்த படத்துக்கு எந்த அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. அதுதான் வந்து உங்களை நம்பி பணம் போடுற ப்ரொடியூசருக்கு நீங்கள் கொடுக்குற குறைந்தபட்ச ஒரு மரியாதையாக நான் பார்க்குறேன். ஆனால் அதை கூட நான் தரமாட்டேன், விருப்பம் இருந்தால் என்ன வச்சு எடுங்க, உங்களுக்கு லாபம் வருதில்ல, அதனால தான் என்னை தேடி வரீங்கன்னு நினைக்கிறாரோ என்னவோ.
எது நல்லதுன்னு அவரே முடிவு பண்ணிக்கிட்டுமே, அவ்வளோதான்.
ஒரு மனநிலை மாறுதா இல்லை ரசிகரோட மனநிலை?
மாறினா நல்லாயிருக்கும். ஏன் சொல்கிறோம்னா, அப்போ இருந்த அஜித் இப்படி கிடையாது. இப்போ அப்படியே அதுக்கு கான்ட்ராஸ்டாக அப்படி இருக்கார், அதுக்கு எதிராக இருக்கார்.
நீங்கள் இப்போ அப்போ இருந்த அஜித் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது நீங்கள் பார்த்த அஜித் அல்லது உங்களுக்கு நெருக்கமானவர்களோட கேள்விப்பட்டு இந்த சம்பவத்தெல்லாம் பார்த்து நான் வந்து வியந்து போன அஜித்தை பார்த்தேன், ஆனால் இப்போ அப்படியே ஆப்போசிட் அப்படிங்கிறது எதை?
இல்லை, அவர் நிறைய பேருக்கு உதவி செய்வாருங்க. எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்சுருக்கிறாரு. அப்புறம் வந்து மீடியா ஃப்ரெண்ட்லியாக இருந்திருக்கிறாரு. ஆமாம், ஒவ்வொரு படம் ரிலீஸ் அப்பவும் மீடியாக்களை மீட் பண்ணி பேசுவார். அப்புறம் ரசிகர்களை வந்து மன்றம் வச்சு வந்து தொடர்ந்து வந்து அவங்களோட வந்து கான்டாக்டில் இருந்திருக்கிறாரு. ஆக்சுவலாக என்னென்னா, இந்த மன்றம் வந்து அவர் மூடுறதுக்கு காரணமே என்ன வந்துன்னா, ரசிகர்கள் வந்து அவர் பேச்சை ஒரு கட்டத்துக்கு மேலே கேட்காம போனனால தான் அப்படி ஒரு முடிவுக்கு அவர் வந்தார். ரெண்டாவது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் வந்து வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு மனுஷன். அது ஏதாவது ஒன்று பேசி ஒரு சர்ச்சையாகிடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே டோட்டலாகவே யாருமே வேணாம்ப்பா, நம்ம நடிப்போம், சம்பளம் வாங்குவோம், நம்ம ஒரு லைஃப்பை வாழ்ந்துக்கலாம், இது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு நினச்சிட்டு அப்படியே ஒதுங்க ஆரம்பிச்சிட்டார்.
மீடியா அவாய்ட் பண்ண.
ஏன்னா முன்னாடிலாம் அவ்வளவு ஃப்ரெண்ட்லி, அவ்வளோ அன்பானவர். ஆமாம், இப்போ உங்களை பார்த்தா உங்களை மட்டும் விசாரிக்க மாட்டார், உங்கள் ஃபேமிலி எப்படி இருக்காங்க, குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, படிக்கிறாங்களா, என்ன படிக்கிறாங்க அப்படின்னு எல்லா விஷயங்களையும் விசாரிப்பார். ஆமாம், அவ்வளோ முகத்தில் அவ்வளோ புன்னகை இருக்கும் அந்த மனுஷன் முகத்தில். அப்படியெல்லாம் இருந்த மனுஷன் இப்போ வந்து அவர் எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல.
அப்படிப்பட்ட அஜித் சார் மாறிட்டாரா இல்லை மாற்றிட்டாங்களா?
தெரியலையே, சுற்றி உள்ளவங்க என்ன சொல்லி வச்சாங்களோ என்ன யாருக்கு தெரியலையே.
ஏன்னா அவர் இப்படி இருந்திருக்காரு, இப்படி மாறும்போது ஒரு விசித்திரம் இருக்குல்ல, அப்ப சுற்றி என்ன நடந்ததோ அப்படிங்கிற ஒரு கேள்விகள்லாம் இருக்குது. அதுக்கு காலம் தான் பதில் சொல்லணும், இல்லை அவர் தான் பதில் சொல்லணும்?
அவர் தான் பதில் சொல்லணும். காலம் என்ன சொல்கிறது, காலம் வந்து அவர் தான் அதை தீர்மானிக்கணும்.
ஓகேண்ணா, வெயிட் பண்ணி பார்ப்போம். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றிகள்ண்ணே.
நன்றி நன்றி தம்பி, thank you.